ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கத்தில் சாதம் சாம்பார், மாலை அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் வளாகம் முன்புறம், கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் முன்புறம் அருட்கஞ்சி சுமார் 1100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் ஜெய்காந்த முருகன் கிரானைட்ஸ், திரு சுரேஷ், JKM Gayatri குடும்பத்தார் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.